குடியாத்தம் கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனை கூட்டம் குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ரோட்டரி அரங்கில் நடைபெற்றது. இதில் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டனர். தலைவராக ஜெயமணி பாபு, செயலாளராக ஜெயராமன், பொருளாளராக தேவராஜ் ஆகியோர்களை தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து உறுதிமொழி ஏற்றனர். இதில் நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, KMG கல்வி குழுமத்தின் தலைவர் ராஜேந்திரன், கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை ஆற்றி புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்தனர். பின்னர் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை, நலிந்தோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மூத்த நிர்வாகிகள் ராஜேஷ் தமிழரசன், விஜயா, பானு, பாஸ்கர், அசோகன், வேல்ராஜ், சக்திவேல், சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.